அண்ணாண்ட போல சார், அண்ணாண்ட போல சார், அண்ணாண்ட போல.
கொடியெல்லாம் கீழே இருக்கு, கொடியெல்லாம் கீழே இருக்கு.
தமிழீழ போராளி, மருத்துவர் ஐயாவே, மருத்துவர் ஐயாவே, மருத்துவர் ஐயாவின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மருத்துவர் சின்னையாவின், மருத்துவர் சின்னையாவின், மருத்துவர் சின்னையாவின், மருத்துவர் சின்னையாவின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே,
கொடி கொடி
வள்ளலார் சன்மார்க்க, வள்ளலார் சன்மார்க்க, வள்ளலார் சன்மார்க்க, வள்ளலார் சன்மார்க்க. பெருவெளியில், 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 பெருவெளியில். பன்னாட்டு மையத்தை, பன்னாட்டு மையத்தை, பன்னாட்டு மையத்தை, பன்னாட்டு மையத்தை அமைப்பது நியாயம்தானா? அமைப்பது நியாயம்தானா? அமைப்பது நியாயம்தானா? அமைப்பது நியாயம்தானா? தமிழக அரசே, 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 தமிழக அரசே.
நீங்க எடுத்து என்ன செய்ய போறீங்க?
அரசே, மீறும் தமிழக அரசே, அத்து மீறும் தமிழக அரசே. கைவிடு, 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 கைவிடு. வள்ளலார் பூமியில், வள்ளலார் பூமியில், வள்ளலார் பூமியில், வள்ளலார் பூமியில். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். அத்து மீறலை விடமாட்டோம், அத்து மீறலை விடமாட்டோம், அத்து மீறலை விடமாட்டோம், அத்து மீறலை விடமாட்டோம். தமிழக அரசே, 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 தமிழக அரசே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். பக்தர்களின் எதிர்ப்பை, பக்தர்களின் எதிர்ப்பை, பக்தர்களின் எதிர்ப்பை, பக்தர்களின் எதிர்ப்பை காட்டுகின்ற போராட்டம், காட்டுகின்ற போராட்டம், காட்டுகின்ற போராட்டம், காட்டுகின்ற போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. இந்து அறநிலைத்துறையே, இந்து அறநிலைத்துறையே, இந்து அறநிலைத்துறையே. நியாயம் தானா, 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 நியாயம் தானா. ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே. வள்ளலார் பூமியை, வள்ளலார் பூமியை, வள்ளலார் பூமியை.
வள்ளலார் பூமியை ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே. தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி. மருத்துவர் ஐயாவின் போராட்டம், மருத்துவர் ஐயாவின் போராட்டம், மருத்துவர் ஐயாவின் போராட்டம், மருத்துவர் ஐயாவின் போராட்டம். தமிழக அரசே, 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 தமிழக அரசே. அறநிலைத்துறையே, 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 அறநிலைத்துறையே. வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். சன்மார்க்க பக்தர் நாங்கள், சன்மார்க்க பக்தர் நாங்கள், சன்மார்க்க பக்தர் நாங்கள், சன்மார்க்க பக்தர் நாங்கள். வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசே, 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 ஸ்டாலின் அரசே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வள்ளலார் பூமியில், வள்ளலார் பூமியில், வள்ளலார் பூமியில், வள்ளலார் பூமியில் வன்முறையை தூண்டுகின்ற, வன்முறையை தூண்டுகின்ற, வன்முறையை தூண்டுகின்ற ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, நியாயம், நியாயம். ஊழல் செய்தது பத்தலையா? ஊழல் செய்தது பத்தலையா? வன்மையாக கண்டிக்கின்றோம். அரசே, வன்மையாக கண்டிக்கின்றோம். என்னாச்சு, என்னாச்சு? ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.